Hello friends, good morning. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு கேழ்வரகு மாவு அடை செய்யலான்னு இருக்கேன். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டு இதால் ஒரு கப் எடுத்துருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஆனியன், பச்சை மிளகாய், பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா மாவை நல்லா இந்த மாதிரி நைஸாக தட்டணும். கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் நைஸாக தொட்டுட்டு கொஞ்சம் போது ஆயில் போட்டுட்டோம்னா அடை நல்லா வெந்துடும்.